Hello friends, welcome to Aishu Life Style. வாங்க, இன்றைக்கி நைட்டி எப்படி நம்மளோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஓரம் அடித்து யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புது நைட்டி ஒன்று எடுத்துக்கோங்க. அதை உள்பக்கமாக திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு டேபிள் மேலே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அளவு நைட்டி நான் எடுத்திருக்கேன். அளவு நைட்டியும் உள்பக்கமாக திருப்பிக்கோங்க. இப்போது அளவு நைட்டியோட ஷோல்டர் அளவு மெஷர் பண்ணிக்கோங்க. நீங்கள் டேப் வச்சு எதுவும் மெஷர் பண்ண தேவையில்லை. துணி வச்சு துணிக்கு நீங்கள் மெஷர் பண்ணிக்கிட்டால் போதும். நைட்டி தானே, உங்களுக்கு டேப் எதுவும் தேவைப்படாது. நீங்கள் துணி மேலேயே அளவு துணி போட்டு ஷோல்டரும் கை எவ்வளோ லென்த்து வேணுன்றதையும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு இவ்வளோ லென்த்து போதும், நான் அந்தளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்து கை வந்து உள்ளே எந்த அளவுக்கு வந்து மடிப்பு வேணுன்றதையும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது நான் ரைட் ஹேண்ட் சைடு முடிச்சிட்டேன். இப்போ நான் லெஃப்ட் ஹேண்ட் சைடும் வந்து அதே மாதிரி கை வந்து எவ்வளோ அளவு வேணும்னு சொல்லிட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு உள்ளே வந்து மடித்து விட எவ்வளோ வேணுன்றதையும் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். உள்ளே வந்து கைக்கு உள்ளே வந்து நம்ம எவ்வளோ அளவு நம்மளோட கை இருக்கோ அந்த அளவு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போது நம்மளோட ஹார்மோல் அளவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். நைட்டியோட ஹார்மோல் அளவு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அளவு நைட்டியோட ஹார்மோலை வந்து நான் வந்து மடித்து பிடிச்சிருக்கேன். அதே மாதிரி புதுசாக வாங்கின நைட்டியும் வந்து நான் ஹார்மோல் வந்து வச்சு அளந்து பார்த்துக்கிறேன். இப்போது எந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து கம்மி பண்ணணுமோ நான் வந்து அளந்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஹார்மோலு இந்த சைடும் ரெண்டு பக்கம் சைடுமே வந்து அளந்துக்குங்க. நம்மளுக்கு அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி அளவு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா நம்ம ஷோல்டர்லேருந்து ஹார்மோல் வரைக்கும் நைட்டு எவ்வளோ தூரம் இருக்கோ அவ்வளோ தூரம் வச்சு நம்ம அளவு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு right hand side left hand side ரெண்டு பக்கம் பிடிச்சி ரெண்டு பக்கமும் வந்து நான் ஷோல்டர்லேருந்து வச்சிருக்க அளவும் ஒரே அளவு, ரெண்டோட ஆமோல் அளவும் ஒரே அளவாக வந்தது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த வந்து வச்சா உங்களுக்கு சரியாக இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அளவு எடுத்துக்கோங்க. இப்போது நான் ஆமோல் முடிச்சிட்டேன். இப்போ வந்து நான் இடுப்போட அளவு வந்து எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், நைட்டியோட இடுப்போட அளவு வந்து நான் இப்போ வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், எனக்கு வந்து இந்த சைடு ஒரு 2 இன்ச்சு, அந்த சைடு ஒரு 2 இன்ச்சு அளவு இருக்கும். நான் இப்போ வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ நைட்டியோட இடுப்பு அளவும் வந்து நம்ம மெஷர் பண்ணியாச்சு. இப்போ இடுப்புக்கு கீழே கொஞ்சம் அளவு வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ பாருங்கள், நைட்டி வந்து நம்ம right side left hand side ரெண்டு சைடுமே வந்து மெஷர் பண்ணியாச்சு. இப்போது நம்ம ஹைட்டு மெஷர் பண்ணிக்கலாம். நான் வந்து நைட்டியை வந்து ஷோல்டர் ஆண்டை வந்து மடித்து நான் வந்து மெஷர் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், அளவு ப்ளவுஸ் அளவு நைட்டியும் அது கூட சேர்த்து புது நைட்டி ரெண்டுமே வந்து நான் வந்து ஷோல்டராண்டை வந்து பிடிச்சிருக்கேன். பிடிச்சி அதை வந்து நான் வந்து எவ்வளோ தூரத்துக்கு வேணுமோ அவ்வளோ தூரம் வந்து நான் கீழே வந்து பரப்பி வச்சுருக்கேன். அதுக்கு கீழே பாருங்கள், அளவு நைட்டி விட நம்ம புதுசாக வாங்கின நைட்டி இவ்வளோ பெருசாக இருக்குது. ஃபஸ்ட்டு போட்டிருக்க மார்க் வந்து எனக்கு அவ்வளோ ஹைட் இருந்தால் போதும். ரெண்டாவதாக போட்டிருக்க மார்க் வந்து அது மடித்து விடுறதுக்கான அளவு. இப்போது நான் மடித்து விடுறதுக்கான அளவில் வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிட்டோம்னா நைட்டி மடித்து தைக்க ஈஸியாக இருக்கும். நம்ம உள்ளே வந்து மடித்து அடித்தோம்னா நைட்டி வந்து அந்த அளவுக்கு வந்து அழகாக இருக்காது. இப்போ பாருங்கள், நான் வந்து கையோட தையலை நான் பிரித்து விட்டுக்கிட்டேன். அப்போ தான் வந்து நம்ம மடித்து அடிக்க நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் கையை வந்து ரெண்டு மடிப்பாக வந்து நான் மடிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு கையுமே வந்து மடித்து தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு நைட்டி, டாப்ஸு இந்த மாதிரி அளவுங்கெல்லாம் உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா நீங்கள் வாங்கி நீங்கள் வீட்டிலே வந்து ஸ்டிச் பண்ணலாம். ஒரு நைட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு 40 ருபீஸ் வாங்குறாங்க. ஸோ நீங்கள் வீட்டிலே வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு நைட்டி நீங்கள் அடித்து கொடுத்தா கூட 80 ரூபாய் நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். உங்களுக்கு தையல் வந்து தெரியலனா கூட இந்த மாதிரி நைட்டி, டாப்ஸ் எல்லாம் ஓர் அடித்தாலே நீங்கள் ஓரளவுக்கு அது உங்களோட இன்கம்மை வந்து நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் கையை வந்து மடித்து அடிச்சிட்டேன். இப்போ வந்து ஹாமோலும் வந்து நம்ம தச்சுக்கலாம். ஒரு நைட்டி வந்து ஓர் அடிக்க கொடுத்தாங்கன்னா கை மட்டுமே மடித்து அடிக்கக்கூடாது. அதே மாதிரி கைக்கு பின்னாடி இருக்க ஹாமோல், அதாவது கையும் நம்மளோட பாடி பீஸையும் சேர்த்து இருக்க பகுதியும் வந்து நம்ம தையல் போட்டுக்கணும். ஏன்னா அந்த தையல் வந்து சீக்கிரமாக வந்து விட்டு போகும். அதனால அதுலேயும் வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். Right side, left hand side ரெண்டு பக்கமே வந்து நம்ம வந்து தையல் போடணும். ஆல்ரெடி நைட்டியில் ஒரு தையல் இருக்கும், நம்ம ஒரு தையல் போட்டால் போதும். இப்போது நான் ரெண்டு சைடுமே வந்து தையல் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ வந்து நான் சைடும் வந்து நான் அடிச்சுக்கிறேன். நம்ம எங்கெல்லாம் சைடு மார்க் பண்ணமோ அதை வந்து நீங்கள் வந்து கோடு கிழிச்சிங்கனாலே நைட்டியோட ஷேப் உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் right side, left hand side ரெண்டு பக்கமே தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டுட்டு மீதி வந்து நிறைய கிளாத் இருக்குது, அது உள்ளே வந்து மொத்தமாக இருக்கும், அது நல்லாவும் இருக்காது. நம்ம நைட்டி போடும் போது ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்கும். அதனால் அந்த பக்கமும் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அது தேவைப்பட போகிறது கிடையாது, அதனால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ஹைட்டு வந்து நம்ம மெஷர் பண்ணி கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஹைட்டும் வந்து நம்ம ரெண்டு மடிப்பு மடித்து தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம மடிப்பு தையல் போடும்போது கொஞ்சம் ஸ்டிப்பாகவும் இருக்கும், நைட்டியும் வந்து மேலே வந்து தூக்கிக்காது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு மடிப்பு இல்லைன்னா மூணு மடிப்பு மடிங்க, அப்போ தான் நைட்டி வந்து ஸ்டெடியாக நிற்கும். இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி தையல் போடுறேன் பாருங்கள், நீங்களும் அந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நைட்டியை வந்து நம்ம வந்து மடித்து அடிச்சுக்கலாம்.
அவ்வளோதான். ஒரு நைட்டியை நம்ம வந்து ஈஸியாக வந்து அவங்க கொடுத்துருக்க அளவுக்கு ஏற்றவாறு அவங்க கொடுத்த புது நைட்டியை வந்து நம்ம ஓர் அடித்து முடிச்சாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம ஈஸியாக 40 ருபீஸ் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி நீங்களும் தச்சு பழகுங்க. நீங்களும் ஒரு 40 ரூபாயிலேருந்து 50 ரூபாய் வரைக்கும் ஒரு நைட்டிக்கு வந்து நீங்கள் வந்து காசு வாங்கலாம்.